कोशिश करना आप वो भी शुरू करें थैंक यू आजाद आजाद थैंक यू सो मच है गुड नाइट हाय जीवा हम भी नहीं है हेल्प करने के लिए करना होगा क्या ना சார் நாங்க தோசை நீங்க என்ன சாப்பிடுங்க சொல்லுங்க கேம் ஸ்பாட் தமிழ் நீங்க எந்த நோக்கத்துல கமெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க உங்க நோக்கத்தை வச்சு என் நோக்கத்தை நான் சொல்றேங்க தப்பா எடுத்துக்காதீங்க தம்பிய காமிக்கணுமா சதீஷ் தென்காசி ரவிக்குமார் பிரதர் ஹலோ அப்படியா எங்க பூலாம் வாடவே வாடாதுங்க ஏன்னா நாங்க பிளாஸ்டிக் பூ தான் வச்சிருக்கோம் நீங்க ஓ துபாய் பிரதர் யார் இப்ப டைம் அவுட் பண்ணாரா அவருக்கு டைம் அவுட் இருக்கா இல்லை அவர் யாரா பண்ணிட்டாங்களா அப்படியா அப்ப அவரு தான் பண்ணிருக்க ஆமா ஆமா அப்படியா அசோக்

தான் அவங்க கிட்ட கேட்டேன் பிரதர் யார் எடுத்தது அப்படின்னுட்டு அப்புறம் சொன்னா இல்ல பிரதர் கிட்ட ஸ்பேனர் இருக்கு அவர் தான் தூக்கிருக்காரு தேங்க்யூ தம்பி பாடு பாரு தம்பி நமக்காக எல்லார்கிட்டையும் லைக் கேட்டுக்கிட்டு இருக்கு ஓகே சிஸ்டர் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அக்கா நான் நாளைக்கு பச்சை புல்லம்மா அந்த வாசத்தை கூட காட்டாமல் நான் வச்சுருக்கேன் மாமாவை என்னம்மா நீ இப்படி பண்ணுறியம்மா அவர் வந்து துபாய் குறுக்கு சந்தையில் இருக்கார் நாங்கள் துபாய் மெயின் ரோட்டில் இருக்கோம் சசி